வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் Anbudan Shanthi Mam. Complete chemistry in 21 டேஸில் ஃபஸ்ட்டு டே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா organic chemistry நம்ம டோட்டலாக நம்ம எழுத போகிற மார்க்ஸு 70 மார்க்ஸ்க்கு நம்ம எழுதுகிறோம். 30 மார்க்ஸ் ப்ராக்டிக்கலுக்கு ஆல்ரெடி நீங்கள் முடிச்சிட்டிங்க. ஸோ 70 மார்க்ஸில் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியுடைய வெயிட்டேஜ் பாருங்க 33 மார்க்ஸ். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் chemistry 23 மார்க்ஸ், அதுக்கப்புறம் இன்ஆர்கானிக் chemistry 14 மார்க்ஸ். ஸோ அப்போ வெயிட்டேஜ் எதுக்கு ஜாஸ்தியாக இருக்குது? ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு தான் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு கம்மியாக இருக்குது. அப்போ அது படிக்கலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஏன்னா இன்ஆர்கானிக் chemistry வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஒரு டாபிக். அதனால் அதில் இருக்கிற சிலபஸை அந்த இது கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் chemistry அது கொஞ்சம் நியூமெரிக்கல்லாம் வரும். அப்புறம் அதனால் ஃபார்முலாஸ் எல்லாம் நினைவு வச்சுக்கணும். ஸோ நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறது, என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாம் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் 33 மார்க்ஸ், அதான் ஹையஸ்ட் வெயிட்டேஜ் இல்லையா? அப்போது அதனால் நம்பர் ஆஃப் சாப்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் தான் நம்மளுக்கு நிறையா இருக்கும். ஹேலோல்கேன்ஸ் அண்ட் ஹேலோரேன்ஸ், அப்புறம் ஆல்கஹால்ஸ், ஃபீனால்ஸ், ஈத்தர்ஸ், அதுக்கப்புறம் aldehyde, ketones and carboxylic acid இருக்குது, அதுக்கப்புறம் அமீன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பயோமாலிகூல்ஸ் இருக்குது. ஸோ 5 சாப்டர்ஸ் இருக்குது. இந்த 5 சாப்டர்ஸுமே ஒன்றுக்கு ஒன்று ஈஸியான சாப்டர்ஸ்னு சொல்ல முடியாது. நம்ம ஹாலோல்கேன்ஸ் அண்ட் ஹாலோரியன்ஸ் நினைப்போம், ஓகே இது ஈஸி சாப்டர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அடுத்தாப்புல வரும் ஃபீனால், ஐயோ இது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது பின்னாடியே ஆசிட் சாப்டர் வரும். பயோமாலிகூல்ஸ் சாப்டரு அதை நினைவில் வச்சுக்கிறது, அதனுடைய ஸ்ட்ரக்சர், ஏன்னா குளுக்கோஸுடைய ஸ்ட்ரக்சரு எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகிடுது. ஸோ எதையுமே நம்ம வந்து ஈஸியாக விட்டுற முடியாது ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக படிக்கிறது என்ன அப்படின்னு சொல்கிறீங்களா, ப்ராக்டிஸ் தான் ஸ்டூடெண்ட். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எழுதி எழுதி படிக்கிறீங்களோ ஆர்கானிக் chemistry அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஈஸியாக நினைவிருக்கும். காலைல ஒரு தடவை எழுதி பாருங்கள், important reactions, important structure, important test, இதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ டெய்லி காலையில் ஒரு தடவை எழுதி பாருங்கள், அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு தடவை எழுதி பாருங்கள், நைட்டும் ஒரு தடவை எழுதி பாருங்கள். நீங்களே செல்ஃப் எவல்யூஷன் பண்ணுங்கள். எழுதின அந்த பேப்பரை வச்சுருக்கிறத வச்சுட்டு நீங்கள் எழுதியிருக்கிற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எங்கே தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 டைம்ஸ் எழுதுங்க. ஆட்டோமேட்டிக்காக 11th time நீங்கள் கரெக்டாக எழுத ஆரம்பிச்சிருவீங்க. சரி, நம்ம இப்போ என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போமா? ஸோ ஹாலோல்கேன்ஸ் அண்ட் ஹாலோரியன்ஸ் சாப்டரை பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு நேம் ரியாக்ஷன்ஸ் எல்லா சாப்டர்லேயும் பயோமாலிகூல்ஸை தவிர அந்த 4 சாப்டர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேம் ரியாக்ஷன்ஸ், எல்லா நேம் ரியாக்ஷன்ஸும் இம்பார்ட்டன்ட். அதே நேரத்தில் நேம் ரியாக்ஷன்ஸ் வந்து எப்படி அவங்க கேட்பாங்கன்னா, explain the reaction of this one அப்படின்னு சொல்லிட்டு இன்டார்ட் ரியாக்ஷன்ஸ்.
அப்படி இல்லாட்டி சாண்ட்மேயர் ரியாக்ஷன்ஸ் அப்படி கேட்டாங்கன்னா எவ்வளோ ஈஸி இல்லையா? நம்ம எந்த விதமான கன்ஃபியூஷனும் இல்லாமல் கடகடன்னு எழுதிடலாம். அதாவது நேம் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு பேப்பரில் தனியாக எழுதி வச்சுட்டு அதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் 21 டேஸ் தான் இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எழுதி எழுதி படிக்கும்போது ஒரு 4-5 டேஸ்லேயே உங்களுக்கே நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஸோ நேம் ரியாக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு எழுதிடணும். அதுக்கடுத்து conversion reactions. So conversion reactions நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கன்வர்ஷன் ரியாக்ஷன்ஸ் ஒரு சாப்டரில் இருந்ததை மட்டும் அவங்க வந்து கன்வெர்ட் எப்படி இது இப்படி மாறுது அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. ஒரு சாப்டரையும் இன்னொரு சாப்டரையும் மூணாவது சாப்டரையும் ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து ஃபோர்த்து சாப்டரான அமீனையுமே என்ன செய்வாங்க, கனெக்ட் பண்ணி தான் அதனுடைய கன்வர்ஷன் இருக்கும். ஸோ அதுவுமே ப்ராக்டிஸ் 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 தான். ஸோ நாட்கள் கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் நம்ம பண்ணுற ப்ராக்டிஸால் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். ஸோ கன்வர்ஷன் ரியாக்ஷன்ஸ்க்கு அப்புறம் எல்லா விதமான ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், அதனுடைய boiling point, melting point. For example haloalkanes and ஹாலோஅரீன்ஸில் நீங்கள் ஐசோமெரிக் ஹாலோஅல்கேன்ஸ் அண்ட் ஹாலோஅரீன்ஸ்லேயும் அதனுடைய boiling point and melting point பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆகுது இல்லையா? அதுக்கு ரீசன் வந்து என்னதுன்னா அதனுடைய ஐசோமர்ஸ், பேரா ஐசோமர்ஸ்னால் அதனுடைய ஸ்ட்ரக்சருடைய அமைப்பு வந்து அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ அதை பற்றியான இதெல்லாம் அந்த ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து அது கேட்கலாம். அப்புறம் solubility, for example hydrogen bond இருந்ததுன்னா மோர் சாலிபிள், ஆல்கஹால்லாம் easily soluble because of the formation of hydrogen bond. So அந்த மாதிரியான கொஷின்ஸை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆசிட் அண்ட் பேஸ், அமீன்ஸில் வந்து பேஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எது மோர் அசிட்டிக், எது மோர் பேசிக். இப்போது ஒரு அதர் குரூப் வந்து அட்டாச் ஆகிருக்கும்போது அதனுடைய அசிடிட்டி இன்க்ரீஸ் ஆகுமா இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுமா? நம்ம 11th படித்ததான் அதனுடைய பேஸு, பட் அதை கனெக்ட் பண்ணி பொதுவாக ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை பேஸ் பண்ணி இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு டெஸ்ட்டு. இப்போ டெஸ்ட்டு நம்ம வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆசிட் இல்லாட்டினா ஆல்கஹால், அப்படி இல்லாட்டினா அமீன், அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய ரியேஜென்ட்ஸ் படிக்கிறோம் இல்லையா? லூகாஸ் ரியேஜென்ட், டோலன்ஸ் ரியேஜென்ட், அப்புறம் ஹாலோஃபார்ம் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஹின்ஸ்பர்க் ரியேஜென்ட்டை வச்சு எப்படி, நைட்ரஸ் ஆசிட் கூட கார்பைலமீன் டெஸ்ட் எப்படி. ஸோ அந்த டெஸ்ட் எல்லாமே கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அடுத்து பயோமாலிகூல்ஸ், நம்ம இந்த 4 சாப்டர்ஸை உட்காந்து உட்காந்து பார்த்துருவோம். இந்த 4 சாப்டர்ஸை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நினைப்போம் பயோமாலிகூல்ஸ் ரொம்ப ஈஸி. ஏன்னா பயாலஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பயோமாலிகூல்ஸ் பார்த்தோன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்ம ஈஸியாக எழுதிடலாம் நினைப்பாங்க. ஆனால் இந்த பயோமாலிகூல்ஸ் இந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏக்குள்ள அந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் the அந்த நைட்ரோஜனஸ் பேசஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாமே கொஞ்சம் வரைஞ்சி பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சைக்ளிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் குளுக்கோஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதையுமே வரைஞ்சி பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக நான் வந்து இங்கிலீஷில் வந்து அரோரா chemistry அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சேனல் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் ஃபார் எந்த ஒரு ஸ்ட்ரக்சரையும் நினைவில் வச்சுக்கிறதுக்கெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டவங்க அந்த சேனலில் போய் ஆரோரா chemistry அப்படின்னு சொல்லி போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து Organic chemistry வந்து இதை தான் பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இதுக்கு கீழே நீங்கள் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2-3 டேஸில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ 33 மார்க்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் நீங்கள் ஒரு மார்க்கு கூட விடாமல் ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வர வீடியோவில் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியும் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியும் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, போர்டு எக்ஸாமில் எப்படி அதிகமான மதிப்பெண்ணை ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியில் எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோவையும் பார்க்க போகிறோம். Thanks for வாட்சிங்.